ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னடா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? கொத்தவரங்காய் வத்தல் தாங்க ஃப்ரை பண்ணுறேன். ஆக்சுவலி நைட்டே வந்து கேழ்வரகு கூழ் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் வந்து இப்போ கரைச்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதனால் கொத்தவரங்காய் வறுத்துட்டு, பச்சை மிளகா, அப்புறம் வந்து மோர் மிளகா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலி ஸ்பைஸியாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. எனக்காக தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பசங்க பின்னாடி ஓவர் ஃபைட் 2 பேரும் அடிச்சுக்கிறாங்க. காலையிலேயே பார்த்துக்கோங்க. காலையிலேயே என் பசங்களாம் அடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருந்தேன் அவங்கள்ட்ட. இதுதாங்க காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக வந்துருச்சு. கொத்தவரங்காய் வத்தல், பச்சை மிளகா, மோர் மிளகா, ஆனியன் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 கிளாஸ் வச்சுருக்கேன். இது வந்து தயிர் போட்டு கூழ் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஏன் கெட்டியாக கரைச்சிருக்கேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து பசி எடுக்காது கொஞ்சம் நேரத்துக்கு. அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிட்டேன். அடுத்தது வந்து அதெல்லாம் முடிச்சுட்டு பசங்களுக்கு தோசை ஊற்றி ஊட்டிட்டுட்டு, நான் இப்போ வந்து மதியத்துக்கு வந்து சுண்டக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து வில்லேஜ்லலாம் இப்படி தான் வைப்பாங்க. ஸோ பசங்களுக்கும் இப்போ வந்து சாரி தோசை ஊற்றிட்டேன்னு சொல்கிறேன் பாருங்கள். தோசை வந்து சைடில் பசங்களுக்கு ஊற்றிட்டுருக்கேன். இவங்க 2 பேருக்கும் வந்து சட்னி வந்து தேவைப்படாது. ஏன்னா ஸ்பைஸியாக சாப்பிட மாட்டாங்க. நான் எப்போ காரம் கம்மியாக வைக்கிறேனோ அப்போ வந்து தொட்டு ஊட்டி விட்ருவேன். காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா தோசை வந்து வச்சுக்க மாட்டாங்க. நான் இந்த அவனில் வந்துட்டு தோசைக்கல் வச்சுருக்கேன். இது வந்து சுடுதண்ணி வச்சுருக்கேன். அந்த மொச்சக்கொட்டை வறுத்துட்டு இந்த சுடுதண்ணியில் கொட்டிடுவேன். கொஞ்சம் நேரம் ஊறிட்டுருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தாண்ட அடுப்பில் வந்துட்டு குக்கரில் வந்து ரைஸ் வச்சுருக்கேன். அதை வந்து அரிசி ஊறட்டும்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் வந்து அடுப்பு ஆன் பண்ணி விடவே இல்லை. இந்த மொச்சக்கொட்டையை வறுத்து நான் இதில் வந்து கொட்டினதுக்கப்புறம் தான் அது வந்து தண்ணி ஊற வைக்கணும். எல்லா அடுப்புமே இப்போ பிஸியாக இருக்குது. பசங்க 2 பேருமே பாருங்கள், காலையில் எழுந்து வந்த உடனே பாப்பா வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா, தம்பி என்ன கையில் பொம்மை வச்சுக்கானோ அதை தான் வந்து வாங்கிப்பா. எப்பயுமே அவள் தனியாக போய் எடுத்து விளையாடவே மாட்டா. தம்பிக்கிட்ட தான் எப்போ பாரு போட்டி. அவன் வச்சிருக்கிறத தான் எனக்கு வேணும்னு சொல்லி பிடுங்கிடுவா எதாக இருந்தாலும். 2 பேரும் பின்னாடி ஃபைட் தான். அதனால தான் காலையிலேயே வந்துட்டு 2 பேரும் அடிச்சுக்காதீங்கன்னு சத்தம் போட்டுகிட்டே இருக்கேன். இந்தவங்க தோசை ஊற்றிட்டேன். தோசை ஊற்றிட்டு பசங்களுக்கு ஊட்டி விட்ருவேன். அவங்க வந்து லேட்டாக தான் எழுந்தாங்க. ஆக்சுவலி ஒரு காலைல 8:45 9 அந்த மாதிரி டைமில் தான் எழுந்தாங்க. பட் நாங்கள் வந்துட்டு அவங்க எழுந்த உடனே அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு கிளாஸ் பால் கொடுத்துட்டேன். பால் குடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நாங்கள் வந்து கேழ்வரகு கூழ் குடிச்சிட்டோமா, உடனே அந்த பசங்களுக்கும் நான் வந்து தோசை ஊற்றி ஊட்டி விட்ருவேன் உடனே. இப்போ வந்துட்டு இதாங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் வந்து என்னோடய வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னடா அகைன் அண்ட் அகைன் இதையே சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? சப்போர்ட் மீ, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதனால தான் சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போல்லாம் வந்துட்டு தோசைக்கல் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, தோசை வராமல் போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தோசைக்கல் சைஸுக்கே தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி 2 தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு தோசை சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோசைக்கல் வந்து பழகணுன்றதுக்காக நான் இப்போல்லாம் இந்த மாதிரி தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ நாள் நான் தோசை ஊற்றுனதுக்கு இப்போ ரொம்பவே சாஃப்டாக நல்லா வருது. பசங்க வந்து அகெயின் வந்துட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க பஞ்சாயத்தை வந்து தீர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பு பக்கமே வர முடியும் போல். காலைலவே அவங்க அப்பா வந்து பிஸியாக இருக்காங்களா, ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரூமில் பார்க்குறாங்க வேலை. நான் வந்து பசங்களை வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ஹாலில் வச்சுட்டு அவங்களுக்கு வந்து தேவையானதை ரெடி பண்ணிவிட்டு நான் கிச்சன் வேலையும் பார்த்துட்டே இருப்பேன். பசங்க வந்துட்டு இப்போ ஒரு 1 வீக்காக ரொம்ப அவங்க பிஸியாக இருக்கன்றதுனால ஃபுல் கஸ்டடி என்னோடது இது. ஸோ பசங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டே நான் வந்து எல்லா வேலையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த மொச்சக்கொட்டையை வந்து தீய விட்டுறக்கூடாது. அதே டைமில் வந்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வெடிக்கிற சவுண்டு கேட்கும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தான் வந்து மொச்சக்கொட்டையை வந்து ஆஃப் பண்ணணும். இது வந்து நம்ம பாவக்காய் குழம்பு, புளிக்குழம்பு, மேக்ஸிமம் வந்து புளிக்குழம்புல வந்து இதை ஆட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி மொச்சக்கொட்டை போட்டு குழம்பு வச்சா எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறேன். ஆக்சுவலி சில பேர் வந்து சுண்டக்காய்
புளிக்குழம்பு வைப்பீங்க. இந்த மாதிரி சில பேர் வந்து சுண்டைக்காயில் புளிக்குழம்பு வைப்பீங்க. இந்த மாதிரி பருப்பு அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சா நல்லாவே இருக்கும். வில்லேஜ் ஸ்டைலில் இப்படி தான் நல்லாயிருக்கும். வில்லேஜ் சைட்லலாம் இப்படி தான் குழம்பு வைப்பாங்க ஆக்சுவலி.
இப்படி தாங்க போயிட்டுருக்கு. அப்புறம் இந்த மாதிரி நான் வந்து ஃபீட் பண்ணி விட்டுட்டு பசங்களை வந்து இடையில வந்து நான் தூங்கவும் வச்சுருவேன். சாப்பாடு ஊட்டி விட்ட உடனே நான் வேறு வந்துட்டு அரிசியை வந்து ஆன் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு சாப்பாடையும் ரெடி பண்ணுறேன் சைடில். அதுக்கப்புறம் வந்துட்டு தோசையை வந்து பசங்களுக்கு வந்து நான் இப்போல்லாம் சட்னியில் சாப்பிட்லன்னா சம்டைம்ஸ் வந்து தண்ணியில் நனைச்சி தான் அவங்களுக்கு ஊட்டுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நான் பிச்சு பிச்சு ஊட்டினாலும் சாப்பிடுவாங்க. ஆனால் வந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களுக்கு விற்க ஆரம்பிச்சிருமா, அதுக்கப்புறம் ஆஃப் தோசைக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. நான் லைட்டாக தண்ணி தொட்டு ஊட்டினேன் அப்படின்னா ஃபுல்லாக சாப்பிடுவாங்க ஓரளவுக்கு.
அப்புறம் இப்போல்லாம் வந்து பையன் வந்து நல்லா பசிக்க விட்டுட்டு தான் வந்து ஊட்டுறது. ஏன்னா நல்லா அவனுக்கு பசி எடுத்து அவனாகவே கேட்டதுக்கப்புறம் நான் ஊட்டினேன் அப்படின்னா நல்லா சாப்பிடுவான். இல்லை அப்படின்னு நான் வலுக்கட்டாயமாக எப்பவும் போல் உட்கார வச்சு ஊட்டி விட்டா சாப்பிட மாட்றான். ஸோ அதை நான் பார்த்துட்டேன். அதனால் பசி எடுக்கட்டும், நல்லா விளாடட்டும் அப்படியே சொல்லி இப்போல்லாம் விட்டுறது. நல்லா பசி எடுக்க விட்டு ஊட்ட வேண்டியதாக இருக்குது இப்போல்லாம். அப்போ தான் வந்து பசங்க உட்காந்து சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பிடிச்சி உட்கார வச்சு ஊட்ட முடியல. ஊட்டிக்கிட்டு இருக்கும்போதே என் பொண்ணுலாம் சில டைம் எழுந்து ஓடி போயிடுவா. அந்த மாதிரிலாம் பண்ணுவாள். பாருங்களேன், நான் என்ன பண்ணுறேன்னு எட்டி பாப்பா கிட்ட வந்து அரிசி கழுவுறேனா என்னென்னு பாப்பா. அரிசி வந்து அவளுக்கு வேணும் சாப்பிட்றதுக்காக, அதுக்காக கிட்ட வந்து நிற்பா எப்போவுமே கிச்சன் வந்துட்டேன் அப்படின்னா. ஆக்சுவலி மொச்சக்கொட்டை வந்து இன்னும் கொஞ்சம் ஊறணும் போல், அதான் சாப்பிட்டு பார்த்தேன் நான். இன்னுமே ஊறணும் போல். இப்படி தாங்க பண்ணிகிட்ருப்பேன். பக்கத்தில் பசங்களையும் வச்சுட்டு நான் இந்த மாதிரி சமையல் வேலையும் பண்ணிவிட்டு ஃபுல் கஸ்டடியாக அவங்கள வச்சுட்டு பார்க்குறது ரொம்பவே வந்து கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் போகும். அப்புறம் சைடில் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் வந்து குழம்புக்கு வந்து நான் ஈஸியாக ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து புளி இங்கே கனடாவில் வந்துட்டு இப்படி தாங்க புளி கிடைக்கும் பாக்கெட்டில். இதுவே வந்துட்டு $4, $3 அந்த மாதிரி இருக்கும் புளியோட ரேட்டு. நான் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாகவே பண்ணலாம், இதுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. ஒரு பருப்பு, துவரம் பருப்பு மட்டும் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் எப்பவும் வைக்கிற மாதிரி தான் குழம்புன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ பருப்பு நான் போட்டுக்கிட்டேன். அப்போ தான் வந்து குழம்பு வந்து கெட்டித்தன்மையோடு இருக்கும். இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வணக்கினதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கரைச்சி ஊற்றுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தாங்க சுண்டைக்காய் கிடச்சிச்சு. ஆக்சுவலி இந்த பவுலில் தான் கிடச்சிச்சு. இன்னொன்று இதை நான் ஃபுல்லாக இந்த சுண்டைக்காயை ஃபுல்லாக நான் வந்து இதில் இந்த குட்டி உரலில் போட்டு இடிச்சிட்டு அந்த விதையை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி விடணும். 3-4 டைம் வாஷ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு அந்த சுண்டைக்காயோட தோல் மட்டும் இருக்கும் இல்லையா, அதை நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நிறைய நசுக்கி 4 டைம் 3 டைம் வந்து நம்ம சுண்டைக்காய் விதையெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு போட்டுட்டு 4 வெந்தயம் போட்டுக்கிட்டேன் அது கூட. அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம வணக்கிக்க வேண்டியது தான். இது கூட இன்னொன்று அசஃபோட்டாடா இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் போட்டுக்கணும். இப்படி தாங்க வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நான் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்கிக்கிறேன்.
வதக்கிட்டு இது கூட வந்து சால்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் நான் வந்து ஆனியன் கொஞ்சம் மொத்தமாகவே வந்து கட் பண்ணிட்டேன். அதனால் சால்ட் லைட்டாக வேறு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி வணக்கிப்பேன். பக்கத்தில் வந்து அந்த கொத்தவரங்காய் வத்தல் வந்து வறுத்துருந்ததுன்னா அந்த கம்மங்கூழுக்கு அது வந்து மீதி இருந்துச்சு. ஸோ அதை சாப்பிட்டுக்கிட்டே இதை வந்து நான் செய்கிறேன். அது வேறு அப்புறம் வேஸ்ட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு ஒரு நாலோ அஞ்சோ அந்த பிளேட்லேயே இருந்துச்சு. அதை அப்படியே சாப்பிட்டுட்டே அதை பண்ணுறேன். இது யாரும் பசங்களும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. நான் இடித்து இவ்வளோ தாங்க சுண்டைக்காய் கிடச்சிச்சு, ரொம்ப கம்மியாகவே கிடச்சிச்சு. ஆக்சுவலி சுண்டைக்காய் வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி சாப்பிடுங்க அதெல்லாம். இன்னொன்று சுண்டைக்காய் சாப்பிட்றது சுகருக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து இந்த துவர்ப்பாக இருக்கிறது அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சாப்பிட்றது சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நம்ம ஊரில் எது ரொம்ப ஈஸியாக கிடைக்குமோ அந்த பொருள் எல்லாமே இங்கே விலை அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கனடாவில் நான் பார்த்த வரையும் அப்படி தான். எக்ஸாம்பிளுக்கு இந்த முருங்கைக்கீரை, இந்த சுண்டைக்காய் இதெல்லாம் நமக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் தான் இங்கே வேல்யூ வந்து அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்துட்டு சுண்டைக்காயை வந்து வெங்காயம் தக்காளி வந்து வணக்கும் போதே சுண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிட்டு நான் லைட்டாக மஞ்சத்தூளையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து இந்த தக்காளி வந்து பெருசு பெருசாகவே கட் பண்ணேன். ஏன் அப்படின்னா இது வந்து நல்லாவே வணங்கிடும். நம்ம ஊரில் நாட்டு தக்காளி இருக்கும்ல, ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரியே தான் இருக்கும் இங்கேயும். நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறமேட்டுக்கு மொச்சக்கொட்டையை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இது கூட வந்துட்டு தண்ணியெல்லாம் புழிஞ்சு விட்டுட்டு நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வெந்து வரும் சுண்டைக்காய் கூடவே. அதனால் இப்போவே சேர்த்துக்கிட்டேன் அது கூடவே. இது கூட வந்து வேர்க்கடலை பருப்பு இருக்குல்ல, அதுவும் வந்து நம்ம ஊற வச்சு நைட்டே ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அடுத்த நாள் வந்து சாம்பார் வைக்கும்போது போட்டு வச்சோம் அப்படின்னா அதுவும் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலையும் மொச்சக்கொட்டையும் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து தட்டைப்பயிரை கூட ஆட் பண்ணிப்பாங்க. இப்படி தாங்க லைட்டாக நல்லா வணங்கினதுக்கப்புறமா நான் தேவையான சால்ட்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஃப்ரெண்டுக்கு கொடுத்த மிளகாத்தூள் இந்த குழம்போட காலியாகுது கரெக்டாக, ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சு அந்த மிளகாத்தூள். எப்படியும் நானும் இதை ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ சுத்தமாக மிளகாத்தூள் தீர்ந்து போச்சு. இனிமேல் என்ன பண்ணுறது தான் யோசிக்கிறேன். ஆக்சுவலி இங்கே இருக்க மிளகாய்த்தூள் எல்லாமே நம்ம ஊரில் இந்த தனி மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டே இருக்காது சுத்தமாக. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே ஒரு 6-7 மந்த் யூஸ் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக வந்து புளியை கரைச்சி ஊற்றிட்டு இது கூட பருப்பு வணக்கியிருந்தேன் இல்லையா, அந்த பருப்பையும் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அது கூட சேர்த்துக்கணும். நல்லா கொதித்து பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இறக்கிடணும். பாருங்கள், சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நானும் சாப்பிட வந்துட்டேன். வில்லேஜ் ஸ்டைலில் இப்படி தாங்க குழம்பு வைப்பாங்க. பருப்பு அரைச்சி ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஈவினிங் டைம் வந்துட்டு பயங்கர தலைவலியாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சரி டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டுட்டு பக்கத்தில் சிங்கில் இருந்த பாத்திரம் எல்லாமே எடுத்து ரீப்ளேஸ் பண்ணுறேன். பண்ணிவிட்டு டீ குடித்ததுக்கப்புறம் இன்னொரு வேலை இருக்குங்க. ஆக்சுவலி நாளைக்கு வந்து நியூ இயர் இல்லையா, தமிழ் நியூ இயர். ஸோ கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
எப்பா இங்க வா. நீனு என்ன அது? நீ என்ன அது? நீ அவனை டார்ச்சர் பண்ற? உனக்கு என்ன அது வேணும்? ஆ, அவ கன் எடுத்துட்டாளா? நீ ஏன் பாப்பா தம்பி வச்சிருக்கதையே வாங்கிக்கிற எப்ப பார்த்தாலும்? ஆ, நீ போய் வேற கன் எடுக்க வேண்டியதானே? என்ன அது வேணும்? What you want? Tell me. Nuts வேணுமா? அம்மா எடுத்துற, கையெடு. இங்க வா, கிட்ட வா, இங்க வா நீ. ஆ.
இப்படி தாங்க என் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்ருப்பேன். எல்லாத்தையும் வந்து அதிரடியான ஒரு சட்னியை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மொத்தமாக வதக்கிட்டேன். இது கூட வந்து கொஞ்சம் வந்து மின்ட்டு சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து சட்னியில் புதினா ஃப்ளேவர் வந்து சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் 4 புதினா தழை போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சட்னியும் ரெடி ஆகிடுச்சி. சட்னியை அரைச்சி வச்சுட்டு நான் வந்து தோசை ஊற்றும் போது சட்னி தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பாத்திரத்துக்கு மட்டும் மாற்றிட்டு ஜாரையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு வீடு வந்து வேக்கம் போடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இங்கே வந்து கனடாவில் வந்து ஸ்ப்ரே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வேக்கம் கிளீனர். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இந்த வுட்டில் வந்து போடுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கார்பெட் போடலை. ஆக்சுவலி கார்பெட் போட்டிருந்தா அதுக்கு வேறு வேக்கம் கிளீனர் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்படி தான் யூஸ் பண்ணுவோம் பார்த்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி வந்து அந்த இதில் இருக்கும். தண்ணி நம்ம ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே அடித்து அடித்து வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வுட்டை இப்படி தான் க்ளீன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து இந்த கிச்சன் டைல்ஸ் இருக்குல்ல, இதுக்கு மட்டும் வந்து நான் வந்து வேறு ஒரு பிளான் வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஃபுல்லாக இப்படி மாப் போட்டுட்டேன். போட்டுட்டு இங்கே வந்து பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம நல்லா சாணம் போட்டு மொழுகிற மாதிரி நல்லா டைல்ஸ் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஏன் அப்படின்னா அப்படி மாப் போட்டால் இங்கே கிச்சன் இந்த டைல்ஸில் இருக்க அழுக்கு வந்து சரியாக போகிற மாதிரி தெரியல. அதனால் தம்பியோட பத்தாத ஒரு டிஷர்ட்டை எடுத்துகிட்டு தண்ணி ஒன்று பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா புழிஞ்சு புழிஞ்சு ஃபுல்லாக இந்த டைல்ஸ் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன்.
அப்புறம் இன்னொரு டிஷர்ட் வச்சு தண்ணி இல்லாமல் சுத்தமாக திரும்ப தொடச்சி எடுத்துட்டேன். 2 டைம் இதே தொடச்சிட்டேன். அப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டை நம்ம தாங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். அதனால் வந்து நான் இதை ஃபுல்லாக வைப்ஸ் வச்சு க்ளீன் பண்ணி விட்டேன். இங்கே இருக்க வுட்டெல்லாம் லைட்டாக எனக்கு அழுக்காக தெரிஞ்சிச்சு.
சொல்லுமா.
நம்ம வீட்டை நம்ம மெயின்டைன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் எப்போவுமே.
என்ன வேணும்? என்ன வேணும்? தம்பிக்கு பசிக்குதா?
அதனால் வந்து நான் எல்லாத்தையும் தொடச்சிட்டேன்.
தம்பிக்கு பசிக்குதா? என்ன வேணும் சொல்லு? என்னம்மா வேணும் தம்பிக்கு? தம்பிக்கு என்ன வேணும்? பால் வேணுமா? உனக்கு வயசு எத்தனை? 3 வயசு ஆக போகுதுடா. இன்னும் பால் வேணுமா இவனுக்கு? பால். தம்பிக்கு தோசை வேணும் சொல்கிறான், தோசை வேணாம் பால் அப்படின்றான். பார்த்துக்கோங்க, இந்த பையன் என்ன பால் கொடுத்தே வளரணும்னு நினைக்குது. ஆதி, நீ தோசை சாப்பிடு தங்கம். நீ சாப்பிடுமா ஆதி? நீ தோசை சாப்பிட்றியா? பாப்பாக்கு என்ன வேணும்? தோசை. சரி, தோசை அம்மா, தோசை அம்மா சுட்ட தோசை. நீ சொல்லுமா, நீ சொல்லுமா, நீ சொல்லுமா. அரிசி மாவும் உளுந்து மாவும் சொல்லு தங்கம். நீ வந்து சொல்லு சாமி, நீ சொல்லு சாமி. ஆ? ஆதிக்கு பயங்கர கோல்டு, மூக்கு அடைச்சிக்கிச்சு தம்பிக்கு. இல்லை தங்கம்? ஆ, பால் வேணுமா? அச்சச்சோ அச்சச்சோ, ஆதிக்கு பால் வேணுமா? பசிக்குதான். நாங்கள் போய் தோசை ஊட்ட போகிறோம். இல்லை தங்கம்? தங்கம் தங்கம், மூக்கு அடைச்சிக்கிச்சு தங்கத்துக்கு. அச்சச்சோ அச்சச்சோ, என்னம்மா என்னம்மா? பால். நான் போய் தோசை ஊற்ற போகிறேன். அவனுக்கு பால் வேணுமா? பால்.
இப்படி தாங்க இப்போல்லாம் வந்து அவங்க அப்பாவே சொல்லிட்டாங்க, நல்லா பசி எடுத்து கேட்கட்டும், அப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் அவனுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் நல்லா பசிக்க விட்டு தான் நான் எதுவாக இருந்தாலும் ஊட்ட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அப்படி தான் உட்காந்து பசங்க வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. இதுக்கு முன்னாடிலாம் ஊட்டி விட்ருவேன் கரெக்டாக, வேலை வேலைக்கு டைம் ஆனால் கரெக்டாக எடுத்து ஊட்டி விடுவேன். இப்போ வந்து பையன் வந்து கேட்கணுன்னு தான் நானும் இருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வந்து தோசை கையால் ஊட்டி விட்டோம் அப்படின்னா சாப்பிட மாட்டுறாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. இப்போ பசி எடுத்துக்கும் போது நம்ம தோசையை கையில் பிச்சு கொடுத்தாலே அவனாவே கையால் வந்து வாங்கி அவனாவே மென்று சாப்பிட்றான். ஸோ இது பழகணுன்றதுக்காக இப்போ வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்து இந்த மாதிரி விட்டுருக்கேன். அப்புறம் வந்து நைட்டு டின்னர் எல்லாம் முடிஞ்சுங்க. பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். நைட்டு வந்து அவன் இப்படி தான் க்ளீன் பண்ணுறேன். ஃபுல்லாக ஸ்ப்ரே அடிச்சுட்டு, இந்த ஸ்ப்ரே வந்து பயங்கரமான காரமாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாம் அடிச்சுட்டு இப்படி தாங்க வைப்ஸ் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அதில் இருக்க எண்ணெய் பசையெல்லாம் வந்துடும் ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்ப க்ளீன் பண்ணிட்டேன். கையில் அந்த டைம் வந்து நான் க்ளவுஸ் கூட போடலை. ஆக்சுவலி க்ளவுஸ் போட்டுட்டு தான் அவனே வந்து க்ளீன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நான் திரும்பவும் ஒரு டைம் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சில திங்ஸ் மட்டும் எடுத்து கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் கீழே மாற்றி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு திரும்ப வந்து டிஷ்யூ வச்சு துடைச்சேன். பாருங்களேன் எவ்வளோ ஸ்டிக்கினஸ் அதில் இருக்குது, நிறையவே வந்து ஸ்டிக்கியாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்க்ரப்பு வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தேன். ஸோ கிச்சன் வந்து பல பலன்னு ஆக்கிட்டேன். அதுக்கப்புறமா நைட்டு வந்து ஃபுல்லாக அவனை தொடச்சி எடுத்துகிட்டு எப்படி க்ளீன் பண்ணி பார்ப்போம் பாருங்களேன். துணி வச்சு அதுக்கப்புறம் துடைச்சேன் திரும்பவும். ஆக்சுவலி வீக்லி ஒன்ஸ் இதை நான் பண்ணலாம். எனக்கு வந்து டைம் கிடைக்க மாட்டேங்குது சரியாக, பசங்களை பார்க்குறதுக்கும் இதுக்கும் எனக்கே டயர்டாகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் வைப்ஸ் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு நான் தம்பியோட டிஷர்ட் ஒன்று பத்தாவது டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபுல்லாக போட்டு துடைச்சி எடுத்துகிட்டு திரும்பவும் அலசிட்டு திரும்பவும் துடைச்சேன். அதுவே துடைச்சிட்டு பயங்கரமாக ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு வச்சுட்டேன். அடுப்பு எப்படி மின்னல் மாதிரி மின்னுது பாருங்கள். இப்படி தான் இருக்குது என்னோடய நைட்டு. அவன் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். Thank you.